ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 9:45 ஆயிடுச்சு. சரியாக மழை வந்து வெளில இருட்டிக்கு பாருங்க. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிடுது. பயமாக இருக்குது. இப்போ வந்து காலையில் இப்போ தான் டிஃபனே பண்ணி முடித்தேன். வெளியே போகலான்னு இருந்து அதுவும் முடியலை. வந்து பன்சி ரவையில் தான் வந்து நான் உப்புமா பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. வெளியே மழை ஜோன் சவுண்டு கேட்குது, நான் பேசுகிறது கேட்குதா என்னன்னு தெரியல. பன்சி ரவையும் கொஞ்சமாக சேமியா போட்டு வெங்காயம் போட்டு உப்புமா பண்ணியிருக்கேன். இந்த சட்னியெல்லாம் நான் எதுவுமே செய்யலை. இதோட ஆஃப் பண்ணிப்போம், சாப்பிட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மணி வந்து இன்றைக்கி 2:15 ஆகிடுச்சு. சாதம் ரெடி ஆகிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது. ப்ளட் டெஸ்ட்டுக்கெலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். அதனால் இப்போ வந்து இங்கே வந்து சாம்பார் வச்சுருக்கேன். நல்லா முள்ளங்கி போட்டு நல்லா திக்காக சாம்பார் வச்சுருக்கேன், ஏன்னா சப்பாத்தி கொடுத்து விட்றதுக்காக. அடுத்து இங்கே வந்து கருணக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து தால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே சப்பாத்தி மட்டும் டின்னர் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து புடலங்காய் வந்து புட்டு இன்ஸ்டண்ட்டாக இன்றைக்கி பண்ணியிருக்கேன். புடலங்காய் புட்டு அது எப்படிங்கிறது இன்னொரு நாளைக்கு அந்த ரெசிபி நான் போடுறேன் உங்களுக்கு. ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். இங்கே வந்து நம்ம சாம்பார் மட்டும் ஊற்றிடலாம். இந்த பெருசுலேயே ஊற்றி விட்றேன் நான், ஏன்னா உள்ளே கை வச்சு சாப்பிட ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான். இப்போ வந்து இங்கே புடலங்காய் புட்டு கொஞ்சமாக வச்சிடறேன். ஒரு புடலங்காய் தான் அது, கொஞ்சமாக தான் ஆச்சு. இந்த அளவுக்கு போகிறோம். அடுத்தது இங்கே கருணக்கிழங்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான், டின்னர் பாக்ஸுக்கும் கட்டியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 2:30 ஆயிடுச்சு இன்றைக்கி. ஒரு 12:30 வரைக்கும் நான் 12:30க்கு தான் வந்து சமையல் பண்ணவே வந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ளட் சுகர்லாம் டெஸ்ட்டு நிறைய பண்ண வேண்டியிருந்தது. நான் எப்போவுமே எடுக்கிற லேபில் போயிருந்தால் நான் காலையில் போய் நானே கொடுத்துட்டு வந்துட்டுருப்பேன், ஃபாஸ்டிங்கும் பிபியும். அது பார்த்தீங்கன்னா ஒரு 5 months 4 months பேக்காக தெரியல, அந்த ஓனர் இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்திருந்தது. பட் கன்ஃபார்ம் ஒன்றும் பண்ண முடியாது. கால் பண்ணியும் பார்த்தேன். பட் பார்த்தீங்களா ரீச் ஆகவே இல்லை ஃபோனு. அதனால் வந்து ஃபோன் டெட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லணும். அதனால் வேறு இடத்துல தேடிட்டு இருந்தேன், எங்கே வந்து நம்மளுக்கு அந்த பேக்கேஜ் வந்து நமக்கு தேவையான டெஸ்ட்டெல்லாம் டாக்டர் சொல்லியிருப்பாங்களே, அதெல்லாம் எந்த இடத்துல வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருந்தேன். கடைசியில் எனக்கு வந்து ஆர்டி ஸ்கேனில் எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஆர்டி ஸ்கேனுக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் கேட்டு நாளைக்கு அப்பாயின்மெண்ட்டை நான் வாங்கிட்டேன். அப்பாயின்மெண்ட் வாங்கியாச்சு. இப்போ காலையில் ஃபாஸ்டிங் சுகர் எடுக்கணும். அடுத்து பார்த்தீங்களா நம்ம பிபி எடுக்கணும். அப்புறம் அங்கே வந்து அப்டமன் ஸ்கேனு அது இது எல்லாமே எடுக்க ஆஃப் டே ஆகிடும் எனக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காலையில் ஒரு 7:30க்கெலாம் அங்கே போய் நான் இருந்தால் தான் எனக்கு வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு மத்தியானமே ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சமைச்சு வைக்க ஆள் கிடையாதுங்க நம்மளுக்கு. அங்கேயே தான் சாப்பிட்டு தான் வர வேண்டியிருக்கும். சரி, அதனால தான் லேட் ஆச்சு. அதுக்கு தான் இந்த கதையை நான் சொன்னேன். இப்போ வீட்டில் வரதும் தயிருமே இருக்குது, சில்லுன்னு இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறேன். தெரியாமல் சாம்பார் ஊற்றிட்டேன், பருப்பு போட்டு இப்போ சாப்பிட போகிறேன். சாரி, கருணக்கிழங்கு வைக்கவே மறந்துட்டேன். இப்படி தான் பேசிக்கிட்டே ஏதாவது சுவாரஸ்யத்தெல்லாம் மறந்துடுறது. கருணக்கிழங்கு வறுவல் சாப்பிடக்கூடாதுனாலும் கொஞ்சம் சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இது வந்து புடலங்காய் புட்டு, இது கருணக்கிழங்கு வறுவல், முள்ளங்கி சாம்பார், பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், தயிர் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட போகிறேன். இதுதான் இன்றைக்கி லஞ்ச் எனக்கு. வெளில வந்து மழை பெஞ்சிட்ருக்கு விட்டு விட்டு. இன்றைக்கி 11ஆம் தேதி இல்லையா, பெய்யும் பெய்யும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தகுந்த மாதிரியே காலையில் இருட்டிக்கிட்டு வந்துடுச்சு. இப்போ என்ன அதில் முள்ளங்கி வச்சு செய்திருக்கேன்னு யோசிச்சிருக்கேன். வேறு வழி இல்லை, எந்த காயுமே இல்லை. டெய்லி கத்திரிக்காயே 3 நாள் செஞ்சுட்டேன். அதனால சரி முள்ளங்கி போட்டு சாம்பார் வச்சுட்டேன். பருப்பு கொஞ்சமாக போட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு சாம்பார் சாப்பிட்லாம். வந்து புடலங்காய் பொரியலை ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். புடலங்காய் புட்டு இது வந்து நான் இன்ஸ்டண்ட்டாக பண்ணது. என்னோடய வாய் தான் ருசி தெரியல, நல்லா தான் இருக்கேன். சரி சாப்பிடுவோம். அடுத்து வந்து இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் தெரியுதா பாருங்க. இது வந்து நானே வீட்டில் போட்டது. இந்த வீடியோ வந்து நான் 1 மந்த்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது, கெட்டே போகலை. இதில் வந்து வெளியில் வெயிலில் கூட நான் வைக்கவே இல்லை, அப்படியே சூப்பராக நல்லா இருக்குன்னு பாட்டில் காட்டல உங்களுக்கு. அதோட லிங்க் வேணால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் அன்றைக்கி போட்ட அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹார்டாக தான் இருந்தது. இப்போ பாருங்கள், கையில் இப்போ புட்டு காட்டுற பாருங்கள் எப்படி இருக்குது, தெரியுதா? அழகாக எப்படி மசியுது பாருங்கள். செம்மையாக இப்போ ஊறி இருக்குன்னு அர்த்தம். தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம், செம்மையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய வகையில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செம்மையாக இருக்குது. நீங்கள் மாங்காய் அந்த ஊறுகாய்லாம் சாப்பிட்றத விட இந்த மாதிரி நெல்லிக்காய் ஊறுகாய் பண்ணி வீட்டிலேயே செய்து சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்காதீங்க. இதில் வந்து அதிகமான உப்போ காரமோ எதுவுமே இல்லை, எண்ணெயெல்லாம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன் நான்.